எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 28/11/2025 பகல் 12 மணிக்கான நீர் மருத்துவ தொடர் தத்துவ வகுப்பு. காலையில் பேசுனதுல கவனிச்சிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த காலையில்
ChatGPT ஆங்கிலத்துல போடுதுங்களா? அப்படியே சொல்லுதுங்க மொழிபெயர்த்து.
ஆமாம், அது ஆங்கிலத்தில் பேசலாம், தமிழில் மொழிபெயர்த்து போயிடும். அப்படின்னா நம்ம தமிழில் யாராவது பார்த்தாங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஓடிட்டு இருக்கும். நான் பேசுகிறேன் இல்லையா, நான் பேசுகிற எல்லா வீடியோவும் எந்த மொழியில் வேணால் யார் வேணால் பார்க்கலாம்.
சரி. சரிங்க.
ஆனால் அவனுக்கு புரிஞ்சா சரி. இந்த கிளீனிங்கில் நல்லா புரியும். இப்போ இது கவனிச்சிருக்கீங்க நீங்கள், ஆங்கிலத்தில் போடுறது தமிழில் வருது, ஆங்கிலத்தில் போனால் தமிழில் வருதா, ஆங்கிலத்துலேயும் வருது.
இல்லைங்க. நான் பார்த்தேனுங்க. இன்னைக்கு பார்த்தேனுங்க வீடியோவுல. சுந்தரையா பேசுனது எல்லாம் ஆங்கிலத்துல அது பேசுதுங்க.
நீங்கள் அதில் போய் மாற்றிக்கலாம். இதில் என்ன மொழியில் வேணாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 60-70 மொழியில் கொடுத்துருப்பான். அது அமுத்துனீங்கன்னா அந்த மொழியிலையும் பொதுவாக பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் எந்த மொழியில் போட்டாலும் ஆங்கிலத்தில் ஓடிட்டு இருக்காது, பொதுவாகவே ஓடிட்டு இருக்கும். நீங்கள் எந்த மொழியில் வேணாலும் மாற்றிக்கலாம்.
சரிங்க.
இப்போ ஆங்கிலத்துலேயும் ஓடுதுன்னு வச்சுக்கலாம், ஆங்கிலத்துலேயும் ஓடுது அப்படின்னு தமிழ்லேயும் ஓடும், கன்னடத்தில் ஓடும், மலையாளத்தில். யார் அதில் வந்து சில பக்கத்துலனா ஒவ்வொரு இணையதளத்துலேயும் ஒவ்வொரு செட்டுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சிருக்க கருவியில் ஒரு 60-70 மொழியில் கொடுத்துருப்பான். அதில் போய் அமுத்துனீங்கன்னா உங்களுக்கு தேவையான மொழியை நீங்கள் மாற்றிக்கலாம்.
ஆமாமாமா.
ஆனால் நான் சொல்கிறது ஆமாம், அவங்கள ஆனால் ஒன்று அந்த கருத்தை அவங்க உள்வாங்கி பார்த்தாங்க, எந்த நோக்கத்தில் பார்க்குறாங்கன்னு பார்க்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அது
சரிங்க.
இப்போ நம்ம அதனால தான் இந்த இஸ்ரோ நாசாலாம் போகிறதுக்கு இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஒரு 10 காணொலி பூரா இஸ்ரோ ஐஐடி பீப்புள் அப்படின்னு ISRO IIT scientist consider பண்ணுங்க திஸ் ப்ராஜெக்ட்னு போடுறேன். எவனுக்காவது புரியும்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லது தான். ஆனால் இது வரைக்கும் நான் ஆங்கிலத்தில் பார்த்துருந்தாலும் கூட யாரும் இது வரைக்கும் என்கிட்ட கூப்பிட்டு பேசுனது கிடையாது. இப்போ நீங்கள் கவனிச்சங்கன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி எத்தனையோ 6000 வீடியோ போட்டிருக்கீங்க, எத்தனையோ எல்லா மொழியிலையும் போயிருக்கலாம். இன்னும் அவங்களுக்கு இப்படி ஒன்று இருக்குன்னு யாருக்கும் தெரியல. ஏன்னா இது கடல் மாதிரி இருக்குதுங்க. வீடியோங்கிறது கடல் மாதிரி. வீடியோங்கிறது
இவ்ளோ நாளா இல்லைங்க. நேத்தைக்கு வீடியோ மட்டும் அப்படி பேசுதுங்க. ஆங்கிலத்துல வந்துச்சுங்க. இவ்ளோ நாள் இல்லைங்க.
ம்
நான் மாத்தவும் இல்லைங்க.
ம்
அது இன்னைக்கு பார்க்கும்போது மட்டும் ஆங்கிலத்துல அது பேசுதுங்க. இவ்ளோ நாளா நம்ம பேசுனது தான் இருக்குங்க.
ம் ம்
நான் மாத்தாமலே அது வந்துச்சுங்க. நீங்க கீது மாத்திருப்பீங்களோ என்னமோ.
இருக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அது அது சரி, அது அப்படி இருக்கலாம். அப்ப அது ஆங்கிலத்துல தேவைப்படுது அது. ம். ஏதோ ஒரு காரணம் மீடியால வரும். இப்ப நாம இப்ப சாதாரண நீங்க வந்து உள்ள போய் நீங்க ஆங்கிலத்துல எல்லா எல்லா மொழியிலையும் வருது இல்லையா? எந்த மொழியில பார்த்தாலும் முதன்மையா அதுல ஆங்கிலத்துல ஓடிட்டே இருக்கும். அதுல முதன்மையா அதுல ஆங்கிலத்துல ஆங்கிலம் வந்து தானாக மொழிபெயர்த்திருப்பாங்க. அதாவது நீங்க அப்ப ஒண்ணு போட்டோம்னா ஆங்கிலத்துல தானாவே மொழிபெயர்த்துரும். யூடியூப் வந்து அந்த வேலையை பண்ணிடும். யூடியூப் வந்து அந்த வேலையை பண்ணிடும். அப்ப அது உலகத்துல எல்லாத்துக்கும் போகணுங்கிறதுக்காக ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறான். தமிழ்ல வர்றதும் வந்துட்டு தான் இருக்கும். இப்ப தமிழ்ல நம்ம பேசுறது தமிழ்ல இருக்குது இல்லையா? அந்த மொழிபெயர்ப்பு மட்டும் பொதுவாக ஆங்கிலத்துல போட்டு விட்டுறோம்.
ஆமாங்க. சரி, சரிங்க.
இப்ப நான் ஆங்கிலத்துல பேசுறதுனால அது ஆங்கிலத்திலையும் வருது. அப்ப இது வந்து யூடியூப் செய்யற வேலை, யூடியூப் செய்யற வேலை. இது போய் ரீச் ஆனா பரவாயில்ல, போய்.
ஆமாங்க. நடக்குங்க. நல்லது நடக்குங்க.
ம், சரி. சரி, இப்ப நம்ம வந்து 32வது பாடத்துல இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருந்திருக்கிறாங்க. நம்ம கேரளாவோட கர்நாடகத்துல கூட ஒரு பெண் இருந்திருக்கிறாங்க, ஜெயமான ஒரு பெண். அது ஏதோ ஒரு நோயின் காரணமாக
சரிங்க.
ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதனால ஆனா இத வந்து மருத்துவர்கள் என்னன்னு சொல்ல முடியாது. உடம்பு மாறி இப்படி இப்படி நீண்ட கால பயிற்சியில் இருக்கான உடம்பு மாறிக்குது. நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க நீண்ட காலமா பயிற்சி பெற்றதுனால குறைந்த சக்தியில் வாழ பழகி கொள்கிறது. அப்ப பழகி கொள்கிறதுனால குறைந்த சக்தியில இயங்குதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
இதுல இந்த குறைந்த சக்தியில இயங்குது அப்படிங்கிறத விட அதுதான் உண்மையான சக்தி.
சரிங்க.
அதான்
உண்மையான சக்திங்க.
இப்ப நான் இயங்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் இயங்குறேன் அப்படின்னா இதுதான் என்னோட உண்மையான சக்தி. நான் வந்து ஒரு உணவு பழக்கத்தை ஏதோ ஒண்ணு வெத்தலை போடுற மாதிரி நான் போட்டுக்கிறேன். இப்ப ஏதோ ஒரு உணவு வாயில் போட்டுக்கிறேன், அதுக்கும் என்னுடைய சக்திக்கும் சம்மந்தம் இல்லை. அது வந்து என் உடம்பு தானாவே சக்தி தயாரிக்குது, தானாவே.
தயாரிச்சுக்குதுங்க.
அதுதான் உண்மை. நான் வாயில என்ன போடுறேன், பழம் சாப்பிட்றேன், வாழைப்பழம் சாப்பிட்றேன், பிரியாணி சாப்பிட்றேன், இப்ப முட்டை சாப்பிட்றேன், அதெல்லாம் கிடையாது. அது வந்து நான் ஏதோ ஒரு பழக்கத்துக்கு போட்டுக்கிறேன். வெத்தலை பாக்கு போடுற மாதிரி எனக்கு உணவு சாப்பிட்றது வந்து எனக்கு ஒரு பழக்கம். அது நிறைய திங்கிறேன்னா குறைய திங்கிறேன். இப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சும்மா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. புறக்கு புறக்கு புறக்குன்னு மாடு மெல்ற மாதிரி மெல்றவனா இருக்கிறான்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அதவே தொழிலா பண்றவங்களா இருக்கிறான். அதுக்கு வெத்தலை பாக்கு பெட்டின்னு வச்சுட்டு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பெட்டின்னு வச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, போட்டுக்கிட்டே.
ஆமாங்க, ஆமாங்க. அது என்னமோ அப்படி ஒரு பழக்கங்க.
இப்ப அந்த இப்ப அதெல்லாம் ஒளிஞ்சு போச்சு. வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் ஒளிஞ்சு போய் வேலைக்கு போயிட்டாங்க எல்லாமே. இப்ப வந்து இந்த உணவு திங்கிற இது அதிகமாயிடுச்சு.
ஆ.
இதுல வந்து வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருந்தது. இப்ப எப்படின்னா திங்கிற பழக்கம் அதிகமாயிடுச்சு. திங்கிற பழக்கம் 100. அதுக்காக அந்த பலகார கடைகள் நிறைய பெருகிடுது. பலகார கடைகளும் கையேந்தி பவன்களும் பெருகணும் காட்டி நேரங்காலமே கிடையாது. எப்படி நான் வந்து ஒரு வாயில் ஒரு பொருள் போடுறதுக்கு நேரங்காலம் இல்லாத பொழுது அந்த மனம் அப்படி போய் மாட்டிடுது.
இதெல்லாம் உணவு கடையே கிடையாது. இல்ல 50 வருஷத்துக்கு முன்னாடி உணவு கடைங்கிறது கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போனா எங்க கடையும் இருக்காது. மீறி போனா பெட்டி கடை இருக்கும், அவ்வளவுதான். பெட்டி கடை இருக்கும். சிகரெட் பிடி வச்சிருப்பேன், ஒரு வெத்தலை பாக்கு வச்சிருப்பேன் வாயில.
ஆமா.
அது வெத்தலை பாக்கு பழக்கம் இருக்கிறது. இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் பழகி கொள்வது. அப்ப இந்த இடத்துல ஒரு அம்மா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு மருத்துவர் வந்து உடம்பு எப்படி இயங்குதுன்னு சொல்லவே முடியாது.
சரிங்க.
ஏன்னா அவன் வந்து பாடத்திட்டத்திலே இல்லை. பாடத்திட்டத்துல இல்லாத ஒருத்தன் போய் பாடத்திட்டத்துல இல்லாத ஒருத்தர் கொண்டு போய் உங்க தோட்டத்துல இல்லாத பொருளை கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஆமாங்க. தெரியாதுங்க. இல்லைங்க.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க? இல்லாத போய் நீ இருக்கிற மாதிரி பேசிக்கிறது, என்னமோ உங்ககிட்ட எல்லாமே விளையிற மாதிரி நினைச்சிட்டு பேசுறது. இந்த மாதிரி தான் என்ன மக்கள்கிட்ட என்ன நினைக்கிறாங்கன்னா, மருத்துவருக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஒரு தவறான நம்பிக்கை. என்னது? அது எப்படி?
நம்பிக்கைங்க அப்படி.
தவறான நம்பிக்கை. ஒரு மனிதன் அந்த தொழில அதை தெரிஞ்சு வச்சிருப்பான். அந்த தொழில தெரிஞ்சு இல்லாத தொழிலை பத்தி கேட்டா எப்படி?
தெரியாதுங்க. தெரியாதுன்னு தான் சொல்லணுங்க.
ம். எங்கிட்ட வந்து ஆடு எப்படி வளர்க்கறது, காளான் எப்படி வளர்க்கறது எனக்கு எப்படி தெரியும்? காளான் நான் காளானே பார்த்தது இல்லை. காளான் எப்படி வளர்க்கறது என்ன சொல்லுவேன்? ம்ஹும்.
பழக்கம் இல்லை. தெரியாது.
தெரியாது. நான் பாட்டுக்கு உடனே காளானுங்களா, காளான், காளான் வந்து காளான் இப்படி சொல்லிட்டு அப்படின்னு. இது வந்து எப்படின்னா, தெரியாததை தெரிந்த மாதிரி பேசவே கூடாது எப்பவுமே. அப்ப மாட்டிக்குவீங்க. தெரியாததை எனக்கு இது தெரியாது. அப்ப வள்ளுவரே சொல்லுவார், தெரியாததை தெரிந்த மாதிரி பேசிக்காதீங்க. அப்படி தெரியாததை தெரிந்த மாதிரி பேசினீங்கன்னா ஏற்கனவே தெரிஞ்சதுல சந்தேகம் வந்துடும் மக்களுக்கு.
சரிங்க.
அப்ப நான் நீர் மருத்துவத்தை பத்தி தான் நான் பேசணும். நீர் மருத்துவத்தை பேசலாம், அல்லது நான் அறிவியலை பத்தி பேசலாம். அறிவியலை பத்தி நான் தீவிர ஆராய்ச்சி பண்றதுனால இயற்பியல், வேதியியல், எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இல்லை என்னன்னு நான் படிச்சுட்டு இருக்கிறேன், நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதை பத்தி பேசலாம். நான் வந்து இயற்பியல் படிக்கிறேன், சிறுசுல இருந்தே நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அப்ப ஆர்வமா இருந்தாலும் இப்பதான் தீவிரமா படிக்கிறேன். அப்பெல்லாம் இப்பதான் ரொம்ப தீவிரமா படிக்கிறேன். இந்த கடந்த 15-20 வருஷமா ரொம்ப தீவிரம். இப்ப இந்த 2-3 வருஷமா ரொம்ப தீவிரம். இந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இதெல்லாம் நம்மளை போட்டு வாங்குது இல்லை. எரியறப்ப நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லையா, ஏன் எரியுது மொத்தத்துல லைட் ஏன், அப்புறம் தான் லைட் ஏன் எரியணும், ஏன் மின்சாரம் எரியணும், அதுல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் தெரியுது. அப்புறம் தான் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிலாம் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வெங்கடேசனோட தாக்கம் தான் இதெல்லாம் காரணம். அப்ப உன்னை தெரிந்து பேசலாம்.
சரிங்க.
அதே மாதிரி தான் இந்த மாதிரி எங்க அங்கொன்றும் இந்தியாவில் பார்த்தோம்னா 10-15 பேர் இருக்கலாம். இவங்க இவங்களுடைய அந்த பழக்க வழக்க நடவடிக்கை வந்து ஒரு சராசரி மருத்துவன் புரிந்து கொள்ள முடியாது.
சரிங்க.
ஏன்னா அப்படின்னா இந்த உடம்புக்கு சக்தி எங்க இருந்து இழுக்குதுன்னு அவன் அந்த யூகம் பண்ணி சொல்லணும்.
சரிங்க.
அதுவும் தெரியாது, அவன் சொல்லவும் முடியாது. ஏன்னா அதுக்கு ஆதாரம் இல்லை. இப்ப நான் சொல்றேன், இந்த மாதிரி டாக்டர் அர்னால்ட் டெக்கர்ட் சொல்றாரு, இந்த மாதிரி நன்கு பழக்கப்பட்ட உடலானது, சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது உணவு பாதையிலிருந்து கீழே வரைக்கும் மனக்குடல் இறுதி வரைக்கும் சுத்தமாக இருந்தால் அப்பொழுது இந்த உடம்பு விண்வெளி சக்தி இயங்குகிறது. இது மனிதனுக்கு மட்டுமே பொருந்தும்னு சொல்றாரு. இந்த எம்பிபிஎஸ் பாடத்துலயோ எம்எஸ்லயோ இருக்கிற எதுலையுமே கிடையாது.
சரி.
அது மட்டும் இல்லை, இயற்கையிலேயே வந்து மனிதனுக்கு மட்டும்தான் உணவு பழக்கத்தை விட முடியும், அல்லது புது புது உணவு பழக்கத்தை புது புது உணவு பழக்கத்தை கத்துக்கிறது அல்லது உணவு பழக்கத்தை விடுவது. ஆனால் விலங்கு வந்து எந்த பழக்கம் அது என்ன பழகுச்சுன்னா அப்படியே தான் இருக்க வேண்டியதுதான்.
ஆமாங்க. அந்த
அந்த பழக்கம் அந்த அந்த அப்படியே அந்த ஆடுனா ஆடு அப்படியே தான் இருக்கணும், மாடுனா மாடு அது அப்படியே தான் இருக்கணும். ஆனால் நம்ம அதுல அது அது ஒரு உணவு பழக்கம்னு வச்சுக்கலாமே. அந்த மாதிரி நாம் உணவு பழக்கத்தை விட முடியும். இது மனிதனுக்கு மட்டுமே உண்டானது. விலங்குகள் உணவு பழக்கத்தை விட்டா மனிதனுக்கு சுதந்திரம் அங்கதான் வருது.
சுதந்திரம். சுதந்திரம்.
அப்ப உணவு ஆ
அதுக்கு விலங்கிடப்பட்ட வாழ்க்கைங்க. அதுக்கு விலங்கிடப்பட்ட வாழ்க்கை ஒரே மாதிரி தான் வாழ்ந்தாகணும்னு கட்டாயம்ங்க. நம்மளுக்கு அப்படி இல்லைங்க.
ஆ அப்படி இல்லை.
சரிங்க.
இதுதான் இங்கே, இதுதான் இதை வந்து நம்ம அந்த உடைக்கணும், அந்த மனசுல இருக்கிறத உடைக்கணும்.
சரி.
அதுதான் முதல் மனம். இப்ப நாம மூணாவது மனத்துல இருக்கிறோம்.
சரி.
நாம
3வது மனத்துக்கு போயிட்டு இருக்கிறோம்ங்க.
மூன்றாவது மனத்துல இருக்கிறதுனாலதான் நம்ம ஆரோக்கியத்தை பெற முடியுது. சரிங்களா? சரி. உணவு தண்ணீர் இன்றி வாழும் அதிசயப்பன் தினத்தந்தி ஈரோடு பதிப்பு. மனிதன் சில நாட்கள் உணவின்றி வாழ முடியும். இதுல 190ஆம் பக்கம் 91ஆம் பக்கம் பார்த்துக்குங்க, அது இருக்குது. சரிங்களா? அதை நீங்க பார்த்துக்குங்க. இதுல என்ன சொல்றாருன்னா, 191ஆம் பக்கம் திருமதி தெரசா நியூமான், திருமதி ஜெயம்மா, இந்த மாதிரி நிறைய ஆவிகள். இதுல என்னன்னு கேட்டீங்க, இது ஆவிகள்னு சொல்றாங்க. இது என்ன ஆவிகள் நமக்கு ஒன்றும் புரியல. அதுல ஒரு நம்பிக்கையா இருக்கலாம். இயற்கை வந்து உள்ள பூந்துக்குது. இயற்கை
சரிங்க. ஒத்துழைக்குதுங்க. அவங்களுக்கு ஒத்துழைக்குதுங்க.
இவங்க ஆவின்னு சொல்றான், அவ்வளவுதான். நாம என்ன ஆவி? ஆற்றல் தான். இது வந்து ஒரு ஆற்றல் தான். ஆவின்னு சொன்னாலும் சரி ஆற்றல் தான். ஆற்றல் வந்து உள்ள பூந்துக்குது. அவனுக்கு புரிஞ்சு அவங்க சொல்ல தெரியாது, அவங்களுக்கு சொல்ல தெரியாது. நாம என்ன பண்றோம்? சாதாரண போவோம், இது இது தெய்வ நம்பிக்கை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் இயற்கையாகவே அது அப்படி இருக்குது. இப்ப நாம என்ன தெய்வ நம்பிக்கை, நம்ம என்ன தினம் என்ன காலையில மாலையில பூசை பண்ணிட்டே இருக்கிற, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எந்த நம்பிக்கை எனக்கு கிடையவே கிடையாது.
இல்லைங்க.
அறிவே எனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது.
அததானங்க.
எந்த நம்பிக்கையும் நான் பேசுறதும் இல்லை, எந்த நம்பிக்கையும் பேசுறதும் இல்லை.
பேசுறது இல்லைங்க.
ஏன்னா இயற்கை அதெல்லாம் இல்லை, இயற்கையின்படிதான் நடக்கிறது. இது கோடிக்கணக்கான ஆண்டுகளாக வளர்ந்துட்டு வருது. நீ வேண்ட நம்பிக்கை வச்சுக்கலாம். வீட்டுல ஆளுக்கு ஆளு விருப்பமான படத்தை மாட்டிக்கிற மாதிரி, சினிமா நடிகர் வச்சுக்கிற மாதிரி, சினிமா கூத்தாடிகள் வச்சுக்கிற மாதிரி, அரசியல்வாதிகள் வச்சுக்கிற, அவன் அவனுக்கு பிடிச்ச படத்தை வச்சுக்கிறது.
33 கோடி படத்தை நீ வச்சுக்க வேண்டியதுதான். சில பேர் போய் 18 சித்திர படத்துல மாட்டிக்குவானுங்க. மாட்டி வச்சுக்கோ, என்ன அதெல்லாம் உண்மையான படமா தெரியாது, அதெல்லாம் பிரிண்ட், அதெல்லாம் வந்து அவனா கற்பனை பண்ணது. என்னது?
ஆமாங்க, ஆமாங்க.
நீ மகாலட்சுமி வச்சுக்கிட்டேன்னா, நீ மெக்காவை வச்சுட்டேன்னா, மெதினா வச்சுட்டேன்னு என்ன வச்சுட்டா அதெல்லாம் ஒரு படம், அவ்வளவுதான். அதுக்குள்ள எந்த சக்தியும் கிடையாது, எந்த சக்தியும் கிடையாது.
கிடையாதுங்க.
அப்படி இருந்தா அப்ப எனக்கு பணம் வேணும்னு சொன்னா அப்புறம் லட்சுமி படத்தை வாங்கி சுத்தி சுத்திட்டு மாட்டிக்க வேண்டியதானே, அப்படியே மூளையில கொட்டிக்கிட்டே இருக்கும் காசு, அப்படியே தங்க காசை கொட்டிட வேண்டியதானே. இந்த கேள்வியில கிடையாது. அப்படியெல்லாம் இயற்கையில கிடையவே கிடையாது. எதையுமே வந்து இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு நீங்க ஆற்றலை எடுக்கலாமே தவிர, இந்த மாதிரி மூலையில குபேரம் வந்து உழுகும், சனி மூலையில வந்து அது இப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பரிகாரத்திற்காக இடையில நம்மளை ஏமாற்றுவதற்காக பிச்சைக்காரர்கள் செய்த வேலை இதெல்லாம். பணம் பிடுங்கும் பிச்சைக்காரர்கள் தான், பணம் பிடுங்கும் பிச்சைக்காரர்கள் வெவ்வேறு வடிவத்தில் பணம் பிடுங்கிறது. நம்ம இருக்கிற பொருளை பிடுங்குவதற்கு பொய் சொல்றது. என்னது?
பொய் சொல்றோம். அதை நம்புறோம். நம்மளும் நம்புறோம்ங்க.
ஆனா கல்வி அப்படி இல்லை. குருகுல கல்விக்கு பொருள் கொடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அது மெய்ப்பொருள். அப்படி வேற. இப்ப நாம சொல்றது மெய்ப்பொருள். இப்ப இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. இது அப்ப பதிவாகி போகுது. சரி, முடிச்சுக்கலாம் ஐயா. இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி உயர்ந்த ஆவிகள் சிலரை குடிகொள்ளுகிறது அப்படின்னு சொல்றாரு திரு வெங்கடேசன் சொல்றாரு. நாம் சித்தர்கள் முறையை பின்பற்றுகிறோம். 192ஆம் பக்கம் மேல நாம் சித்தர் முறைகளை பின்பற்றுகிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் ஒரு நம்பிக்கை ஆதிசங்கரர், அவர் ஒரு சித்தரை ஆதிசங்கரர், அவர் ஒரு படத்தை வச்சிருப்பாரு. அப்படமா அவர் என்ன படத்தை யாருக்கு தெரியும்? ஆதிசங்கரர் ஒரு நம்பினாருங்கிறோம். பூத நாராயணன் வந்து ஒருத்தர் நம்பினாருங்கிறாங்க. அதனால நம்ம போய் பார்த்தோமா இல்லை அவங்களாம் படம் வச்சிருக்காங்க.
இல்லைங்க.
அப்பெல்லாம் படமாவது ஒண்ணாது ஏதாவது ஒரு சிலை வச்சுக்கிறதா, பேரை வச்சுக்கிறதா. ஒரு மஞ்சள் பிள்ளையார் வச்சுக்கிற அந்த காலத்தை பார்த்தா மண்ணு பிடிச்சி வச்சா அது பிள்ளையாரும்பா, இப்படி பிடிச்சி வச்சா சக்தியும்பா, ஒரு சொம்பை வச்சுக்கிட்டு தேங்காய் வச்சுட்டு சக்தி, இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிறது தான். சக்தி லிங்கம், சக்தி கலசம்பா, என்ன சக்தி கலசம்?
<laughs>
ஒரு சொம்பு வச்சுட்டு தேங்காய் வச்சுட்டு பட்டை போட்டா சக்தி லிங்கம், இந்த பக்கம் வந்து சரஸ்வதி லிங்கம், இப்படியெல்லாம் வேறு பேர் வச்சுக்கிறது தான் இவனுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி.
பெயர் வச்சுக்கிறதுங்க.
9 சொம்பு வச்சுட்டு 9 சொம்பு வச்சு 9 தேங்காய் வச்சுட்டா அது வந்து 9 நவகிரகம் அடிச்சு விடு.
<laughs>
இதெல்லாம் அவர்களுடைய அந்த விளையாட்டு தன்மை. அதெல்லாம் அந்த விளையாட்டு தன்மை என்ன ஆகி போச்சுன்னா, இதை அவர் கற்பனை பண்ணி பண்ணி இவனுக்கு ஏதோ ஆயிருது. அதெல்லாம் நம்பிக்கை, இதெல்லாம் இயற்கையில கிடையாது. இவனா உருவாக்கிக்கிறான். இவனா இப்படி சொம்பு வச்சு தேங்காய் வச்சு இல்லைங்க, இப்படி சொம்பு வச்சு தேங்காய் வச்சு, சொம்பு கண்டுபிடிக்காம என்ன பண்ணிட்டு இருப்பேன்.
உருவாக்கிக்கிறது தானங்க.
இந்த உலோகங்கள் செம்பு உலோகம் கண்டுபிடிக்காத பொழுது உலோகங்களே கண்டு
மண்ணால் ஆனது மண்ணால் ஆனது. அதுக்கு முன்னாடி அதானுங்க அருவமா தான் இருந்திருக்கு. கல்லால சிலை வடிச்சாங்க.
கடைசியில எங்க போகுது? அருவமா தான் இருந்திருக்கும். இந்த அருவம்ங்கிறது இவனுக்கு நம்பிக்கை இல்லாதனாலதான் மண்ணை பிடிச்சி வச்சு ஏதோ விளையாட்டு பண்ணியிருக்கிறான்.
அது வேணா 1ஆம் கிளாஸ் பாடமா எடுத்துக்கலாங்க ஐயா. 1ஆம் கிளாஸுக்கு ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்களுக்கு உருவத்த வச்சு வழிபாடு.
ம்.
அடுத்தடுத்து போகணுமில்லங்க. அதிலேயே தங்கி தேங்கி கிடக்குறாங்க. என்னது பண்றது?
தாங்கிச்சு, அதான் விஷயம். அதுதான். அப்ப நாம் இதிலிருந்து விலக வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒன்றாம் பாடத்தை பிடிச்சி உழுக்க வேணும். சரி, இப்ப இயற்கை மருத்துவத்தை பத்தி பேசுவோம். இயற்கை மருத்துவம் பார்த்தீங்கன்னா 197ஆம் பக்கத்துல, 197ஆம் பக்கத்துல ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. யாரு? உண்ணா நோன்பு பற்றி இயற்கை மருத்துவ ஆராய்ச்சி. 232 நாட்கள் தண்ணீர் மட்டுமே. தண்ணீர் மட்டும்னா அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க? முன்னாட
என்ன பண்ணினாங்க?
அப்ப பாருங்க, 14 நாட்கள் என்ன சாப்பிட்டுருக்காங்க, 28 நாள் எப்படி சாப்பிட்டுருக்காங்க. இப்படியே படிப்படியா படிப்படியா மாத்தி எத்தனை ஆண்டா இதுலயே ஒரு வருஷம் ஓடி இருக்கு. இதுலயே
சரிங்க. 1 வருஷம் ஓட்டியிருக்கிறாங்க.
நம்ம அப்படி இல்லை, எடுத்துன்னு வா, பயிற்சி பண்ணி சுத்தப்படுத்த டாடான்னு போயே போயாச்சு. இவ்வளவுதான். சரிங்களா? சரி, 35 மனிதனுக்கு மரணத்தை பத்தி பேச
திடமனது இருந்தா 1 மாசத்திலேயே கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு போயிரலாங்க ஐயா. திட மனசு இருந்ததுன்னு வைங்க, போயிரலாங்க.
சொல்லி ஆள் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் வேணும்.
திட மனசு.
ஆமா ஆமா. இப்ப சொல்லி கொடுக்கறவங்க வந்து என்ன பண்ணணும்னா, அவன் அவன் திடப்பொருள் இருந்து வந்திருக்கணும், அந்த போதை பொருள் இருந்து வந்திருக்கணும், அந்த பசை பொருள் இருந்து அவனை நீங்கி இருக்கணும். பசை பொருளை பத்தி தெளிவா பேசிருக்கணும்.
ஆமாங்க.
பசை பொருளை என்னன்னு தெரியணும். பசை பொருளை உணவுன்னு என்னன்னு தெரியணும். அது பசை பொருளை விட்டுட்டா முடிஞ்சு போச்சு. பசை பொருளை விட தெரியல.
தெரியலைங்க.
விட்டாலும் அந்த அந்த இப்ப நீங்க எப்படி நீங்களே இவ்வளவு பாடுபட்டீங்கன்னா மற்ற சராசரி மக்கள் என்ன படுவாங்க?
ஆமாங்க, ஆமாங்க. ஆமா. நானே சிக்கிட்டேனுங்க ஐயா. போன 10 நாள் சிக்கிட்டேனுங்க. இப்பதான் 4 நாளா தான் வெளிய வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறேனுங்க.
அந்த சளி நீங்கும் பாருங்க.
10 நாளா பொழச்சு போயிட்டு.
அதுல இருந்து வந்தா அந்த சளி, அந்த பொத பொதப்பு நீங்கணும். இந்த மூஞ்சியை பார்த்தாவே தெரியும் பொத பொதன்னு இருக்கும்.
ஆமாங்க.
சளி ஏறிடுங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
சளி மண்டைக்கு ஏறிடுங்க, மூக்குக்கு ஏறி சளி அங்க ஏறி இருக்காங்க. முடிச்சு தூக்கம் தூக்கமா வரும், மந்தமாயிரும். சரி, ஆக நாம் இந்த இடத்துல நான் பேசலாம். கீழே பாருங்க, மரணத்தை பத்தி பேசிக்கிறப்போ அந்த 35வது பாடத்துல மேல 199ஆம் பக்கம் மேல மேற்படி முயற்சிகள் தாமத்திற்கு ஆசிரியர் என்ற முறை பல்வேறு வகையான கருவிகள் கண்டுபிடிச்சு முயற்சி பண்றாரு. அதெல்லாம் வந்து கோயம்புத்தூர்ல முயற்சி பண்றாரு.
சரிங்க.
அது சரியா வரல. நானும் நேரம் ரொம்ப பார்த்துருக்கேன், யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நான் பல முறை அவரோட போயிருக்கேன், யாருமே இவர் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. அப்படியே அப்படியே கிடக்கும். பேப்பரை கொடுத்து போட்டு வர அவ்வளோ கிடக்கும். இப்ப நான் எப்படி முயற்சி பண்ற மாதிரி அவரும் முயற்சி பண்ணார். யாருமே செஞ்சு காட்டவே இல்லை. நானா இப்ப செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதெல்லாம் அவர் கஷ்டப்பட்டார் நல்லா தெரியும். நான் கண்ணார பண்ண போயிருக்கேன். அவர் பல இடத்துக்கு நானும் போயிருக்கேன், ஆராய்ச்சி பண்ற இடத்துக்கெல்லாம். யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க.
உண்மை அப்படித்தான். ஏன்னா இந்த அறிவியல் வந்து அவ்வளவு கடீரமா இருக்கும். ம். மேற்படி முயற்சிகள் வெற்றிக்கு இன்னும் வெள்ளியங்கிரி மலை. அவர் சொல்றாரு, யார் யாரோ எனக்கு தடை செய்யறாங்கிறார். அதெல்லாம் வந்து பல்வேறு யோகிகள் இருக்கிறாங்க, இந்த யோகிகள் எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் இல்லாம நான் இல்லை. நாம் எல்லோரும் உழைக்கிறோம். நம் உழைப்பில் அண்மைக்கான முயற்சி, நீண்ட நீண்ட தேவைகளுக்கான முயற்சி, அதாவது கிட்டத்துக்கான முயற்சி, தொலைநோக்கிற்கான முயற்சி. நீங்க பண்ற முயற்சி தற்காலிகமா நிரந்தரமான யோசனை பண்ணணும்.
சரிங்க.
அதனால நாம வந்து இன்னும் நீண்ட காலம் வாழ போறோம். அதனால நீண்ட கால முயற்சியை வச்சுக்க வேண்டியதுதான். என்னமோ நாளைக்கே இதை நம்ம இப்ப பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நிச்சயமா தொலை தூரத்துல நீண்ட காலம் வாழ்றதுக்கான பயிற்சி இப்ப நம்ம பண்ணிக்கலாம். அதான் நாம செய்கின்ற முயற்சியில் தற்காலிக முயற்சியா அல்லது நீண்ட காலத்துக்கான முயற்சியானா நாம் நீண்ட காலத்துக்கான முயற்சி தொடங்க வேண்டும்.
சரிங்க.
ம். நாம் எல்லோரும் உழைக்கிறோம். நம் உழைப்பில் அண்மைக்கான முயற்சி, நீண்ட நாளுக்கான முயற்சி என்று இரண்டுமே எப்போதுமே நடந்து கொண்டே இருக்கின்றன. சிறிய இது இதோடு நிறைவு செய்யலாம். சிறிய முயற்சிகளை நாம் மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள முடியாது.
மாற்றிக்கொள்ள முடியாது.
நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம் அல்லது விரும்ப வேண்டும்.
சரி.
விரும்ப வேண்டும் இங்கதான் வர்றாரு.
வேண்டும்.
வாழ விரும்புகிறோம் அல்லது விரும்ப வேண்டும், அதையாவது விரும்பியாவது வைக்கலாமே. இதுவே நம் குறிக்கோள். இது நம் எல்லோருக்கும் மாறாதது. நாம் இடைக்கால வழிகளை மாறலாம். நம் இடைக்கால வழிகள் மாறலாம். அதில் பெரிய தவறு இல்லை. நம் உழைப்பு வீணாக கூடாது. உழைப்பு வீணாக கூடாதுங்கிறதா எங்க விஷயமே. நம் உழைத்த உழைப்பு வீணாக கூடாதே.
சரி. ஆமாங்க.
கஷ்டப்பட்டு கூட நிறுத்திட்டு படக்குன்னு விட்டா எப்படி ஆகிறது?
அதானே.
அதுல வியாபாரிகள் என்பது வேறு. அது இந்த வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா வேற. நாம வந்து மெய்ப்பொருளை காண்பதற்காகத்தான் நாம் இந்த முயற்சி பண்றோம். மெய்ப்பொருளை காண்பதற்கு.
சரி. காண்பதற்கு தானங்க.
பின்ன நமக்கு என்ன வருத்தம் இருக்குது? உணவு மேல நமக்கு என்ன வருத்தம்? எத்தனையோ உணவுகள் உலகத்துல இருக்குது. நானும் பார்க்கணும். அடாடாடாடா. ம். நமக்கே எச்சில் ஊறுது. அவ்வளோ பலகாரங்கள், அவ்வளோ பச்சடிகள். ம். தொலை மாதிரி தொலைக்காட்சி திறந்தாவே புதுசு புதுசா அடிச்சு விடுறாங்க. இப்ப என்னன்னா இந்த கிராமத்து பெண்களும் இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
எப்படி?
கிராமத்து பெண்கள் எப்படி சட்னி அரைக்கிறது, பிரண்டை சட்னி எப்படி அரைக்கிறது, வெங்காய சட்னி எப்படி அரைக்கிறது, எப்படி போடு, அதுவும் சும்மா எக்கச்சக்கமா வருது.
ஆமாங்க.
செலவு பண்ணி தொலைக்க நம்ம கையில 100 ரூபாய் இருந்து அதுக்கு செலவு சொல்லிடுவாங்க அவங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
செலவழிக்கிறதுக்கு பண்ற அட்டகாச பெண்களும் இது கிராமத்து பெண்கள் நிறைய, கிராமத்து பெண்கள் சொல்ல கிராமத்துல இருக்க நிறைய வருது. அவங்க சட்னி அரைக்கிறது தொலை, அதை அடிச்சு சாப்பிட்டு நல்லது, இதை அடிச்சு சாப்பிட்டு நல்லது. அடாடாடா, ஒன்னும் சொல்ற மாதிரி இல்லை.
மொத்தத்துல சாப்பிட்டு ஆகணுங்க. வாய் இருக்கிறது எதுக்கு? சாப்பிடுறதுக்கு மட்டும் தான்.
ஆமா, அப்படித்தான் அப்படித்தான் நல்லா பண்றேன். இது வந்து காட்டு ஏன்னு கேட்டீங்கன்னா, இது முதல் நிலையில அந்த வந்துருது. இந்த மனம் எங்க போய் நிக்குதுன்னா முதல் நிலை நுகர்வு நிலையில வந்து நிக்குது. எங்கது? நுகர்வு.
நுகர்வு நிலைங்க.
அது என்ன சாதாரணம்னு நினைக்கிறீங்க? அந்த சுகம் கண்டுட்டானா அவ்வளவுதான்.
அதற்காகவே சாவான். அதற்காகவே
சரிங்க. ஆமாங்க.
நாக்குக்காக தாங்க சாகுறான். ஆரோக்கியத்துக்காக அவன் வாழ்றது இல்ல, நாக்குக்காகவே சாகுறான்.
சோறு கண்ட இடமே சுகம், சொர்க்கம்.
நாக்குக்காகவே.
சோறு கண்ட இடமே சொர்க்கம்.
அப்படி. ஆமா, இப்ப எல்லா மன்றங்களும் அப்படித்தான் மாறிடுது. அதோட நிறைவு செய்யலாம். நம் கல்வி அந்த வகையில் நடக்க வேண்டும். அதாவது பெரிய தவறு இல்லை, நம் உழைப்பு வீணாக கூடாது. அந்த மாதிரி கல்வி இருக்க வேண்டும். ஆசிரியன் என்று சொன்னால் யார் தெரியுமா? ஆசிரியன்.
சரிங்க.
ஆசுனா குற்றம், இரியன், இரியன் என்றால் நீக்குபவன். ஆசு குட்டியல் இரியன், ஆசிரியன் அப்படின்னா குற்றத்தை நீக்கி கொடுப்பவன்னு பேர். அதான் உண்மையான பொருள்.
சரி.
நீ வாத்தியார்னு சொன்னா அர்த்தம் இல்ல, ஆசிரியன்னு சொன்னா உலகத்திலே ஆசிரியன்னு சொன்ன உலகத்துல வேற டீச்சர்ஸுக்குலாம் ஒன்றும் அர்த்தமே கிடையாது.
சரி.
தமிழ்ல மட்டும்தான் ஆசிரியன் அப்படிம்பாங்க. ஆசுன்னா குற்றம்னு அர்த்தம். மனத்துக்கண் மாசு, மாசு ஆசு, மனத்துக்கண் மாசுன்னா மனதில் குற்றம் இல்லாமல் இருத்தல்னு பேரு. அப்ப ஆசுனா குற்றம், இரு என்ன இருத்து கொடுப்பவன், இருத்து கொடுப்பாங்க. அப்ப ஆசிரியர் என்று சொன்னா ஆசு கூட்டல் இதன் ஆசிரியர் என்று சொன்னால் குற்றத்தை நீக்கி கொடுப்பவன் என்று பொருள். அப்ப எல்லா குற்றத்தையும் நான் சொல்லி ஆக வேண்டும் இருக்கிறது. ஆனால் இதனால வந்து இதனால் மாணவருக்கு எந்த கேடும் வரக்கூடாது.
சரிங்க.
இப்ப எனக்கும் கேடு வரக்கூடாது. இப்ப நான் குற்றம் இல்லாம இருந்து தான் சொல்ல முடியும். இப்ப நான் வந்து ஒரு பயிற்சி செய்யறேன்னா அதுல எனக்கு சொல்லிடுறது, இந்த மாதிரி பயிற்சி செஞ்சு பார்த்தேன், எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு 10 பைசா செலவில்லை,
சரிங்க.
ஒரு கற்பூரம் கூட நான் பத்த வைக்கிறது இல்லை, அப்ப எனக்கு செலவில்லை, அந்த ஆரோக்கியமா தான் இருக்கிறேன், அப்ப செஞ்சுட்டு போக வேண்டியதானே, என்னால அது முடியும்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க. சரிங்க.
நான் ஒரு வாழ்க்கையில ஒரு சந்தன குச்சி கூட பத்த வச்சது கிடையாது.
ம்.
என்னது
சரிங்க. இது நாள் வரைக்குங்க.
இது நாள் வரைக்கும்? ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நான் அந்த மாதிரி எண்ணமும் இல்லை, அந்த மாதிரி எனக்கு இயற்கையை மட்டுமே சிந்திப்பவன் நான், அவ்வளவுதான். சிறுசில இருந்தே.
நானும் 10 வருஷம் ஆச்சுங்க அதெல்லாம் விட்டு 10 வருஷம் ஆச்சுங்க. விட்டாச்சு.
அதனால எந்த வகையான முன்னேற்றம் வராது. எந்த வகையான முன்னேற்றம்?
வராதுங்க.
ஏங்க நாம
இல்லைங்க முன்னேற்றமே ம்.
வர உங்க நீங்க உழைப்பை நிறுத்தி பாருங்க, போச்சு. இப்ப நீங்க ஒரு பொருள் சம்பாதிக்கிறீங்க, ஒரு பொருள் உற்பத்தி பண்றீங்கன்னா அதை நிறுத்தி பாருங்க, வரக்கூடிய வருமானம் நின்று போயிடும்.
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க பத்தி பத்த வச்ச என்ன, நீ விளக்கு பத்த வச்ச என்ன, சுத்த பத்தமா இருக்கிறது வேற, அது வேற.
உழைச்சா தானே காசு.
சுத்த பத்தமா இருக்கிறது வேற, அது வேற. இந்த ஏதாவது கற்பனை, ஏதாவது கற்பனை.
ஆமாங்க.
ஆக நாம் இதுதான் வந்து மெய்ப்பொருள், அகத்தூய்மை, உணவு தூய்மை, மெய் தூய்மை. அடடடா, அதுல எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு அகத்தூய்மை. அதனாலதான் வள்ளுவர் சொல்லுவாரு, அகத்தூய்மை செய்து பழகு. அதனால அந்த அகத்தூய்மை செய்து பழகர் புற தூய்மையை விட அகத்தூய்மை மேலானது. இப்ப அகத்தூய்மைனா பசிதாகத்தை மட்டுமல்ல, நீங்க செய்யற சடங்கு சம்பிரதாயத்தை புட்டிங்க எரிஞ்சிடறதா. இதுல இருக்கிற குறைகளை சொல்லித்தான் தீரணும். இந்த குறைகளை பற்றி அடுத்த கட்டத்துல நம்ம பேசுவோம். சரியா? நன்றி, நன்றி, வணக்கம்.